எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம கண்ணா தோட்டத்தில் இன்றைக்கி ஒரு சூப்பரான அறுவடை தாங்க. எப்பயும் போல் தான் நிறைய வெண்டைக்காய், அப்புறம் கூடவே வந்துட்டு கொத்தரங்காய், பாவக்காய் காய்ச்சிருக்குது. எல்லாத்தையும் பறிச்சுக்கலாம். இன்றைக்கி மழை லைட்டாக தூறிட்டு இருக்குதுங்க. நிறைய வர முன்னாடி பறிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிடணும். இல்லைன்னா அப்புறம் இங்கேயே நிறைய நனைஞ்சிரும். லைட்டாக தூறும் போதே கிளம்பு கிளம்புன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் ரெண்டு நாளாக வந்துட்டு தோட்டத்துக்கு வரலைங்க, மழை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் என்ன பண்ணுறது, வந்து காய் பறித்து தானே ஆகணும். எவ்வளோ காய் தான் முத்தி விதைக்காகும்னு சொல்லிட்டு விட்டுற முடியாது இல்லைங்களா? அவ்வளோ என்ன பண்ண போகிறோம், வேஸ்ட் இல்லைங்களா? அதனால தான் அதுக்கே பார்த்திங்கன்னா ஏன தந்த வெண்டெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் அதை பறிக்கிற ஸ்டேஜில் இல்லை, நல்லா கொஞ்சம் நீட்டாக ஆகட்டும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம். அதனால் இந்த பச்சை வெண்டையை பாருங்கள், அவ்வளோ பெருசு பெருசாக நிறைய காய் இருக்குங்க. எப்படியோ வந்துட்டு குறைஞ்சபட்சம் அரை கிலோவுக்கு மேலே, ஒரு கிலோ கிட்ட அப்படி தாங்க இப்போல்லாம் காய் காய்க்கிது. அதனாலும் பறித்து வீட்டுக்கு தேவை போக பாக்கி ஃப்ரெண்ட்ஸ் கூட எப்போயுமே ஷேர் பண்ணிக்கிறது நான். அதனால் பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்களா, அங்கே அங்கேயும் பார்த்தீங்கன்னா பச்சை வெண்டைக்காய் வந்துட்டு நிறைய இருக்குது. அதுவும் கும்பல் கும்பலாக செடியை வச்சுருக்கிறதால வந்துட்டு ஒரே இடத்துல பறித்து எடுக்கிறதுக்கே அந்த அளவுக்கு இருக்கும், கை ஃபுல்லாக ஆகிடுது. ஆனாலும் ஒவ்வொரு காயாக பறித்து பறித்து எடுக்கிறது பாருங்கள். இந்த ரவுண்டில், அதாவது ஒவ்வொரு பழச்செடி சுற்றி சுற்றி நாங்கள் அவ்வளோ காய் போட்டிருக்கோம். அப்புறம் இந்த இது நம்ம கொத்தவரங்காய், அதையும் பாருங்கள், நல்லா காய் பிடிச்சிருக்குது. பட் இருந்தாலும் தோட்டம் ஃபுல்லாக ஈரமாயிருச்சு, மண்ணெல்லாம் அழுந்துது, கால் வாங்குற அளவுக்கு மண்ணெல்லாம் அங்கங்கே குட்டி குட்டியாக தண்ணி நிற்கிது. அதனாலும் நாளைக்கு தோட்டத்துக்கு வர முடியுமான்றது எனக்கு தெரியல. அதனால் இன்றைக்கி ஓரளவுக்கு காயெல்லாம் பறிச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லா காயும் பறிக்கிறோம். ஆனால் கொத்தரங்காயை ரொம்ப பிஞ்சாக இருந்தாலும் பறிக்க முடியாது இல்லைங்களா, ஓரளவுக்காச்சும் முத்தணும் இல்லைங்களா. நல்லா அதை கொஞ்சம் பறிச்சிடலான்னு சொல்லிட்டு அதையும் பறிச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பாகச்செடியிலையும் காய் இருக்குது. இங்கே.